பொதுமக்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலினை காணவில்லை என்று கூறி தமிழ் பட பாடலின் வரியான கண்டா வரச் சொல்லுங்க என்று போஸ்டர் அடித்து ஊர் முழுவதும் ஒட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றிருந்ததை கண்டிக்கும் விதமாக இதுபோன்று போஸ்டர்கள் ஆங்காங்கே ஒட்டப்பட்டு வருகின்றது. தமிழக மக்களின் நலனில் அக்கறை கொள்ளாமல் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருவதாக மக்கள் பலரும் கருத்து கூறி வருகின்றனர். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயின் நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காகத்தான் செல்கிறார் என்று கூறியிருந்த நிலையில், முதலீடுகளை ஈர்ப்பதற்காக என்றால் தமிழகத்திலேயே சமீபத்தில் திமுக சார்பில் முதலீட்டாளர்களின் மாநாடு நடைபெற்றது. அப்போது முதலீடுகளை குறித்து கேட்கவில்லையா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் அரசியல் விமர்சகரான சவுக்கு சங்கர் அவர்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால்தான் அடிக்கடி வெளிநாடு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வருவதாக கூறியிருந்தார். ஆனால் திமுகவினர் அதனை மறுத்து நாங்கள் முதலீடுகளை பெருக்குவதற்காகத்தான் ஸ்பெயின் நாட்டிற்கு செல்கிறோம் என்று கூறி வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பிய போதும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் நழுவிச் சென்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.